குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. குறையில்லாத வாழ்க்கையை நான் படிக்கிற படிப்பில் கற்றுக்கணும், தெரிஞ்சிக்கிற விஷயத்தில் கற்றுக்கணும். தூணிலும் துரும்பிலும் இருக்கக்கூடிய கண்ணன் எனக்கு எல்லா விதத்திலும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நம்பக்கூடியவர்கள் Kanni Rasiக்காரர்கள். Kanni Rasiக்கு படிப்பினை அதிகம், நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் உடனே இல்லைன்றீங்களா? புத்தகம் இல்லை, வாழ்க்கையில் படிப்பு. இன்றைக்கி தான் புத்தக படிப்பே தான் விட்டு போயிட்டேன். இன்றைக்கி நமக்கு நிறைய பழக்கங்கள்லாம் விட்டு போயிட்டு தெரியுமா? யாருமே படிக்கிறது கிடையாது. ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறதெல்லாம் ரொம்ப ரேராக போயிட்டு. புத்தகங்களை எடுத்து வாசிக்கிறது, லைப்ரரி போய் புத்தகம் வாசிக்கிறது ரொம்ப ரேராக போயிட்டு, வாய்ப்பே இல்லாமல் போயிட்டு. ஷார்ட்ஸு ரீல்ஸு போகிற ஸ்பீடு யூடியூப்போ இல்லை ஃபேஸ்புக்கோ உட்காந்து பார்க்குறதுக்கே வாய்ப்பு கிடையாது. இப்போ எல்லாம் ஜஸ்ட் மினிட்டு. இந்த விரல் மோதிர விரல், அது கை ஆள்காட்டி விரல் எதுக்கு இப்போ தேவைப்படுதோ இல்லையோ, தள்ளி விட தேவைப்படுது. ஆள்காட்டி விரல்னா ஒருத்தவங்களை காட்டி கொடுக்கறது. அதாவது இவங்க தான் இந்த நபர் சரியானவர், இப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் ஆள்காட்டி விரல்னே பேர் வச்சான். ஒருத்தவங்களை இப்படி இப்படி காட்டுறோம் அப்படின்னா அவங்கள நம்ம ஒரு மனுஷன் சாதாரணமாக, ஒரு மனுஷன் மட்டும் சாதாரணமாக ஒருத்தவங்களை இப்படி கை காட்டிடக்கூடாது. கை காட்டினா அதில் அர்த்தத்தோடு கை காட்டணும், இவன் இதுக்கு குவாலிஃபைடு. ஒருத்தன் மீது குற்றம் சாட்டினாலும் உண்மையான குற்றவாளியாக இருந்தால் தான் கையை அப்படி காட்டணும். சும்மா நான் அசம்ஷனில் சொன்னேன் சார், அன்னைக்கு நான் ஒன்று பார்த்தேன், அந்த நாட்டாம படத்தில் தீர்ப்பு சொல்லுவார் சரத்குமார், அப்பாவை ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்லுவார் சார். அதாவது விஜயகுமார் தீர்ப்பு சொல்லுவார், அந்த படத்தில் டைரக்டர் வச்சுருப்பார், கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் அந்த ரெண்டாவது இப்போ முதல் சரத்குமார் சொல்லுவார், தப்பு தப்பாக தீர்ப்பு சொல்லுவார். அது அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா, பார்த்துருக்கீங்களா அந்த படம்? தன்னோட தம்பிக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுவார், தப்பாக சொல்லிடுவார், எதையோ ஒன்று அசம்ஷன், அவன் சொன்னது இவன் சொன்னதெல்லாம் ஆராய மாட்டார். இது அந்த படத்தில் அதை கவனிக்கணும். படம் பார்ப்போம், அது அவ்வளோ தூரம் கவனிச்சிருக்க மாட்டோம். அப்போது ஒரு கையை காட்டுறோம்னா, ஒரு குற்றவாளியை காட்டுறதா இருந்தால் கூட உண்மையான குற்றவாளியாக இருந்தால் தான் அந்த கை காட்டப்படணும். நல்லவனை காட்டுறதா இருந்தாலும் கரெக்டாக காட்டணும், இவன் தான் நல்லவன் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் கையை காட்டுறீங்கன்னா பல பேர் உங்களை ஒத்து பார்க்குறாங்கன்னு அர்த்தம். உங்களை நம்பி பின்னாடி வருவாங்க. இந்த Kanni Rasiக்காரர்களுக்கு தனியாக ஒரு கூட்டமே இருக்கும். நீங்கள் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கை காட்டிட்டீங்கனாலே உங்களை நம்பி 100 பேர் வருவான், லட்சம் பேராக மாறுவான். அரசியல் திருப்பங்கள்லாம் நிறைய Kanni Rasiக்கு நடக்கும். ஆனால் நீங்கள் தப்பாக அப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிட்டு நான் எனக்கு தப்பாக தெரிஞ்சுது அப்படிலாம் சொல்லக்கூடாது. அங்கே தான் உங்களுக்கு மிஸ்டேக் நடக்கும். அப்புறம் உங்கள் மேலே உள்ள மதிப்பு குறைஞ்சிரும்.
இப்போ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, படிக்கிற படிப்பு நாலேஜ் இப்போ நம்ம அவசியம் வளர்த்துக்க வேண்டியத இடத்துல இருக்கிறோம். படிக்கிற நிலையே குறைஞ்சு போச்சு, வரையற நிலை குறைஞ்சு போச்சு. ஆர்ட் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் பேனா இருந்ததுன்னா சும்மாவாவது உட்காந்துட்டு ஏதாவது வரைஞ்சிக்கிட்டே இருப்பான். உருவத்தை வரைவான், ஹார்ட் வரைவான், எதையோ ஒன்று வரைவான், எழுதுவான். எழுத்து பழக்கம் குறைஞ்சிருச்சு, வரையும் பழக்கம், கைக்கு இந்த விரலுக்கு கொடுக்கக்கூடிய பழக்கங்களை குறைச்சாச்சு. இப்போ என்னென்னா பிரெயின் என்ன ஆகுதுன்னா ரொம்ப எல்லாருக்குமே இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த Kanni Rasi யில் ஒரு பெரிய பலம், உங்கள் ராசியில் புதன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன். உங்கள் ராசியில் புதன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உங்கள் ராசியில் புதன் மட்டும் உங்கள் ராசியிலே இருக்காருன்னா, அதுவும் உங்கள் ராசியில் சூரியன் இருக்காருன்னா, உங்களை விட பாக்கியசாலி யாருமே கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன படிச்சீங்களோ, நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதில் சக்ஸஸ் ஆவீங்க. நீங்கள் இன்னொருத்தவங்கள்ட்ட போய் உதவி கேட்க வேண்டாம். நீங்களே நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட்டை உருவாக்க முடியும். மிகப்பெரிய ஆராய்ச்சியாளராக, மிகப்பெரிய அரசியல்வாதியாக, மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஜட்ஜிஸ்ட், ஒரு போர்ஷனை வந்து ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடிய மனிதராக நீங்கள் வர முடியும். புதன் உங்களுக்கு அப்படி இருக்கணும். ஆனால் Kanni Rasi க்கு புதன் வந்து மீனத்தில் உட்காரக்கூடாது. மீனத்தில் உட்கார்ந்தாருன்னா டோட்டல் லைஃபும் காலி ஆகிடும். Kanni Rasi க்கு ரொம்ப முக்கியம் சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் நீசமா போயிடக்கூடாது. சுக்கிரன் Kanni Rasi யிலே உட்காரக்கூடாது. பணத்தை நிறைய கொடுப்பான் கடவுள், அப்படியே எடுத்துட்டு போயிடுவான். அதனால கொடுக்கும் போதே காப்பாற்றிக்கணும். Kanni Rasi க்காரவங்களுக்கு ஏன் வந்து பணப்பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா, பணம் கொடுக்கறது உனக்கு கொடுக்குறான் தம்பி, உன் குடும்பத்துக்கு கொடுக்குறான் தம்பி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பணத்தை நம்ம சேஃப்டி பண்ணணும். நம்ம ஆசை என்ன பண்ணும், அந்த இடத்துல இன்னொருத்தவங்க வழிகாட்டுறேன்ற பேரில் உங்களுக்கு பிரச்சனையாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. Kanni Rasi க்காரவங்க பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி வேற எந்த ராசியுமே சந்திக்க மாட்டாங்க. தொடர் பிரச்சனைகளை சந்திக்கிறவர்கள் நிம்மதியே இருக்காது. காலையில் போனால் ராத்திரி ஒரு பிரச்சனை, ராத்திரி போனால் காலையில் ஒரு பிரச்சனை, எவன் பக்கத்தில் இருக்கிறானோ அவனால பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை, பிரச்சனைக்கு நடுவுலேயே தான் வாழணும். ஆனால் கடவுளும் உங்களுக்கு என்ன பண்ணுவார், நல்லது செய்ய விடா தொடர்ந்து செஞ்சு கொடுத்துட்டு இருப்பார். நல்லதையே அனுபவிக்க முடியாமல் பிரச்சனையோடையே சுற்றிக்கிட்டு இருப்போம். இப்போ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, மனுஷனோட மனுஷங்களை நம்பாதீங்க. எல்லாரும் நமக்கு ஒரு தேவையாளர்கள்.
நாம் இனிமேல் படிக்க ஆரம்பிக்கணும், நாம் தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும், நாம் கற்றுக்க ஆரம்பிக்கணும். இனிமேல் அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் எவன் சொல்கிறதையும் இனிமேல் காதில் கேட்டுக்கிட்டு நம்பிக்கிட்டு நாம் கை காட்டக்கூடாது. இதை கான்ஃபிடென்ட்டாக முடிவு பண்ணுங்க. ஏன்னா கடவுளோடு நீங்கள் நடக்கிறீங்க, கடவுள் உங்களை அழைச்சிட்டு போகிறார். கடவுள் இருட்டில் விட மாட்டார். ஆனால் உங்களுடைய கனவு இருட்டில் போகிறதுக்கு காரணம் நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களை நம்புறீங்க, கடவுளை நம்ப மாட்டீங்க. கடவுளை எப்படி நம்பணும்னா கண்மூடித்தனம்னா நம்ம நம்பணும். அதான் கடவுள். கண்மூடித்தனம்னா என்ன? கண்ணை மூடிக்கிட்டு போகிறோம், இந்த இப்படி கையை வைக்கிறோம், இப்போ இந்த இடத்துல பாருங்க, இது உள்ளே போ, இப்படி கரெக்டாக இருக்கணும், இந்த இடத்த இப்படி வந்து நிற்கணும். இது நம்மளால் முடியுமா? இப்போ பாருங்க, முதல்ல இது வரல. இப்போ என்ன பண்ணுது? இந்த ரெண்டு கையும் ஒரே இடத்துல சேருது. கண்ணை மூணு நாளும் சேரணும். இந்த கான்ஃபிடென்ட் லெவல் தான் கன்னியோடைய பெரிய பலம். இதுதான் கான்ஃபிடென்ட் லெவல். இது இன்னொருத்தனை நம்பக்கூடாது. நான் கையை கரெக்டாக வைக்கிறேனா, கையை கரெக்டாக வைக்கிறேனா, இப்படியா, அச்சு தப்பா, அவன் சொல்லுவான் இப்படி போங்க, இப்படி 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 போங்க, இங்கே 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 அங்கே, கரெக்டாக இவ்வளோ எதுக்கு, நானே இப்படி இப்படி வச்சா இப்படி வரலையே, அப்போ நான் அப்படி கொண்டு போ, இப்படி போ, புரிஞ்சுப்போம். லேட்டாக தான் புரிஞ்சுப்போம், ஆனால் கண்டிப்பாக கரெக்டாக கையை வைப்போம். இதுதான் Kanni Rasi. உங்கள் பலம் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் கற்றுக்கிட்ட கல்வி வேலை செய்யும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் புதன் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். சுக்கிரன் உங்களுக்கு மீனத்தில் இருந்தால் யோகம், புதன் மீனத்தில் இருந்தால் நஷ்டம். கன்னிராசிக்காரவங்க இல்லற வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய பேர் கன்னிராசிக்காரர்களுக்கு இல்லற வாழ்க்கை, இந்த சிம்ம ராசி Kanni Rasi இவங்களுக்கெல்லாம் இல்லற வாழ்க்கை பெருத்த கஷ்டத்தை கொடுக்கும். ஒரு நம்ம லைஃப்பில் வந்து எதிர்பாராத திருப்பங்கள் வந்து இல்லறத்தில் இல்லாமல் போயிடும். நிறைய பேர் சிங்கிள் பேரண்டெல்லாம் ஆயிடுவாங்க. அந்த இடத்துலலாம் நான் ரொம்ப வருத்தப்படுவேன். ஏன்னா கொஞ்சம் நீங்கள் இந்த ஜாதகத்தை கரெக்டான நேரத்தில் பார்த்துருக்கலாமே இப்போ குழந்தைங்களா அப்படின்னே சொல்லுவேன். கரெக்டான நேரத்தில் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே, பார்த்துருக்கலாமே. ஏன்னா ஃபினான்ஷியலில் டக்குன்னு இறங்குறது, இல்லறத்தில் பட்டுன்னு இறங்குறது, இது Kanni Rasi க்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த கடவுளோட தான் நம்ம போகிறன்ற நம்பணும், இன்னொருத்தவங்களை நம்பக்கூடாது. இதை மட்டும் மனசில் பதிவு பண்ணுங்க. பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு பண்ணுங்க. நாராயண அவதாரம் யாராவது ஒருத்தவங்களை எடுத்துங்க. நீங்க ஐயப்பனை எடுத்துப்பீங்களோ, ஹரின்னு சொல்லுங்க, நாராயணான்னு சொல்லுங்க. கன்னிராசிக்காரர்கள் நாராயணான்னு சொல்லி பாருங்க, மாற்றம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நீங்க விரும்பாத விஷயங்கள் கூட எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களோட வளர்ச்சியை நீங்களே முடிவு பண்ணுவீங்க.
கடவுள் உங்களை கைவிட மாட்டார், இருட்டில் விட்டுற மாட்டார். நம்புங்க, மனுஷால சரி பாருங்க, அதுதான் முக்கியம். நல்லது நடக்கும், தொடர்ந்து நல்லது நடக்கும். உங்கள் ராசியில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், புதன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். நீங்கள் எங்கேருந்து உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், யாரோட ஆரம்பிக்கணும், யாரோட நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. கடவுள் உங்களை கரெக்டாக அழைச்சிட்டு போவார், நல்லதை நடத்துவார். வாழ்த்துக்கள்.